பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்.
දීර්ඝ කාලයක් ගන්න බෑ ඔබතුමා කෙටියෙන්.
මට විනාඩියක් දෙන්න. நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களிலே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லிம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
தப்பரேதன் அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි. ගරු නලින් හේවගේ මන්ත්‍රීතුමා ඕඩර් ප්ලීස්. ගරු.